அட, தடபுடலா நடக்கிற கல்யாணத்துக்கு தன்னை யாருமே இன்வைட் பண்ணல அப்படிங்கறத இப்படி கூட சொல்லியிருக்காங்களே இவங்க. யாரை பத்தி சொல்றேன் அப்படின்னா வேற யாரும் இல்லைங்க, நம்ம வனிதா விஜயகுமார் அவங்க தான். actor vijayakumar அவருடைய பேத்தியும் அனிதாவோட மகளுமான தியா அவங்களோட திருமணம் ரீசெண்டா நடந்திருக்கு. ஒட்டுமொத்த குடும்பமும் ஒண்ணு சேர்ந்து இத பயங்கரமா கொண்டாடிட்டு இருக்காங்க. vijayakumar அவரோட கல்யாண வீட்டுக்கு வனிதா அவங்களுக்கு அழைப்பு இல்லாததால அவங்க இன்ஸ்டாகிராம்ல போட்டிருக்கக்கூடிய ஒரு போஸ்ட் பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. actor vijayakumar மஞ்சுளா இவங்களுடைய மூத்த மகளான வனிதா அவங்களுக்கு பெரிய அளவுல அறிமுகம் தேவையில்லை. தளபதி அவங்களோட சேர்ந்து சந்திரலேகா அப்படிங்கிற படம் மூலமா அறிமுகமானாங்க. அதை தொடர்ந்து சில படங்கள்ல கதாநாயகியாவும் நடிச்சிட்டு இருந்தாங்க. கரெக்டான டைம்ல திருமணமான இவங்களுக்கு திருமண வாழ்க்கை கை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு திருமணம் இல்லாம இரண்டு மூன்று திருமணங்கள் செஞ்ச இவங்க அந்த வாழ்க்கையிலயுமே நிம்மதியா இல்ல. இந்த நிலையில தன்னோட இரண்டு மகள்களோட தனியா தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ரீசெண்டா actor vijayakumar முத்துக்கண்ணு இவங்களுடைய மகளான அனிதா விஜயகுமார் இவங்களுடைய மகள் தியாவிற்கு மகாபலிபுரத்துல மேரேஜ் நடந்திருக்கு. vijayakumar அவரோட வீட்டுல பந்தக்கால் நடுற நிகழ்ச்சியா இருக்கட்டும், மெஹந்தி ஃபங்க்ஷனா இருக்கட்டும், சங்கீதா இருக்கட்டும், இப்படி எல்லாமுமே கோலாகலமா கொண்டாடப்பட்டிருக்கு. இந்த ஃபங்க்ஷன்ல vijayakumar, கவிதா vijayakumar, அருண் விஜய், பிரீதா, ஸ்ரீதேவி அப்படின்னு ஒட்டுமொத்த குடும்பமும் இருந்திருக்காங்க. ஆனா அந்த ஃபங்க்ஷன்ல vanitha vijayakumar இல்ல. தன்னை ஃபங்க்ஷனுக்கு அழைக்காததை எப்படி மென்ஷன் பண்ணிருக்காங்கன்னா, இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில சிங்கம் நடந்து வர மாதிரியும் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. ஒட்டுமொத்த கூட்டமும் ஒரு இடத்துல சேரும்போது நீங்க சிங்கம் மாதிரி தனியா இருந்தா நீங்க எவ்வளவு பவர்ஃபுல் அப்படிங்கறத நீங்களே புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. இதன் மூலமா ஒட்டுமொத்த குடும்பமும் என்னை ஒதுக்கினாலும் சிங்கம் மாதிரி நான் தனியா இருப்பேன் அப்படிங்கறத vanitha vijayakumar அவர்கள் இன்டைரக்டா சொல்லிருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.